நம்ம எல்லாரையும் படைத்த பிரம்மன், பிரம்மனுடைய திருமண கதை. இந்த திருமண கதை ஒரு குழப்பமான, மற்றவர்களால விமர்சிக்கப்படக்கூடியதா இருக்கு. என்ன நடந்தது அப்படிங்கறத பார்க்கலாம். அதாவது சரஸ்வதி அப்படிங்கிற ஒரு பெண் பிரம்மனுடைய சரீரத்திலிருந்து உருவாக்கப்பட்ட பிறகு அவளுடைய அழக கண்டு அந்த பிரம்மனாலேயே மோகிக்கப்பட்டு அவங்கள புணர அழைக்கும் போது பிரம்மனை தன்னோட தகப்பன் அப்படின்னு கருதி அதுக்கு உடன்படாம பெண் மான் உரு எடுத்து அவங்க ஓட, திரும்பவும் பிரம்மன் ஆண்மான் உருவெடுத்து அவங்கள பின்தொடர, சிவன் அந்த நேரத்துல வேடன் உருவெடுத்து ஆண்மான கொல்லவும், பிறகு சரஸ்வதி அழுதுகிட்டேயே சிவபிரானால மறுபடியும் உயிர்ப்பிக்க செஞ்சு பிரம்மனுக்கு மனைவியா சம்மதிச்சதா சரஸ்வதி உற்பவ கதைகள் சொல்லுது. அதாவது தன்னை பெற்றெடுத்த தன்னோட தகப்பனையே மணந்துகிட்டவங்க சரஸ்வதி அப்படின்னு ஆகுது. அதே மாதிரி இவருக்கு இன்னொரு கதையும் இருக்கு. திருப்பாற்கடலை கடையும் போது அதுல இருந்து வெளிவந்த சரஸ்வதி தேவியையே மணந்துகிட்டாரு அப்படிங்கிற கதை தான். முதல்ல பிரம்மா தன்னோட படைப்பு தொழிலுக்கு உதவியா இருக்க சனகர், சனந்தர், சனாதனர், சனத்குமாரர் இவங்கள தோற்றுவித்ததாகவும், ஆனா அவங்க சிவபெருமான நோக்கி தவமிருந்து மெய்ஞானத்தை அடைய சென்றதால நாரதர், தட்சகன், வசிஷ்டர், பிருகு, கிருது, புலஸ்தியர், ஆங்கிரசு, அத்திரி, மரீசி இவங்கள பிரம்மா தோற்றுவித்து தனக்கு உதவியா இருக்கும்படியும் செய்தாரு அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. பிரம்மாவோட படைப்பு தொழிலுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா, பிரம்ம புராணத்தின்படி பிரம்மா சுயம்புவா தோன்றி பூமியையும் சொர்க்கத்தையும் படைத்தாரு அப்படின்னும், ஆகாயம், திக்குகள், காலம், மொழி, உணர்வுகள் இது எல்லாத்தையும் பூமியிலையும் சொர்க்கத்திலையும் உருவாக்கினாரு. தன்னோட மனதிலிருந்து மரீசி, அத்திரி, அங்கிரீசர், புலஸ்தியர், புலகர், கிரது, வசிஷ்டர் இந்த சப்த ரிஷிகளையும் படைத்தவர். சுயம்பு மனு அப்படிங்கிற முதல் ஆணையும் சதரூபை அப்படிங்கிற முதல் பெண்ணையும் பூமியில படைச்சவர். இவர்களோட மகன் மனு அப்படின்னு அறியப்படுறாங்க. மனுவுடைய வம்சம் அப்படிங்கறதாலேயே மனுஷன் அப்படின்னும் மானிடன் அப்படின்னும் மாணவர் அப்படின்னும் பெயர் வந்ததா சொல்லப்படுது.